கோவை ஏஜிஎஸ் ஹெல்த் கேர் மையத்தில் உலக சுகாதார தினத்தை முன்னிட்டு இலவச உடல் பரிசோதனை திட்டம் அறிமுகம். ஏப்ரல் ஏழு முதல் பனிரெண்டு வரை தினமும் ஐம்பது பேருக்கு ரூபாய் மூவாயிரத்தி ஐநூறு மதிப்பிலான பரிசோதனைகள் இலவசமாக வழங்கும் திட்டத்தை அறிமுகப்படுத்தினார் டாக்டர் ஆதித்யன் குகன். ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் ஏழாம் தேதி உலக சுகாதார தினம் கொண்டாடப்படுகிறது. மக்களிடையே உடல் ஆரோக்கியத்தின் அவசியத்தை எடுத்துரைக்கும் நாளாக இந்த நாள் உலக சுகாதார அமைப்பினால் ஒவ்வொரு ஆண்டும் உலக சுகாதார தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. இந்த நாளை முன்னிட்டு கோவை சாய்பாபா காலனி பகுதியில் அமைந்துள்ள ஏஜிஎஸ் மாஸ்டர் ஹெல்த் செக்கப் மையம் சார்பில் மக்களிடையே மாஸ்டர் செக்கப் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த சிறப்பு முயற்சிகள் எடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஏஜிஎஸ் மாஸ்டர் ஹெல்த் செக்கப் மையத்தின் இயக்குநர் மற்றும் தலைமை மருத்துவர் டாக்டர் ஆதித்யன் குகன் கூறியதாவது.
வணக்கங்க. Welcome you all to World Health Day இது மீட். ஸோ இன்னைக்கு வேர்ல்டு ஹெல்த் டே என்ன அப்படின்னா, இது ஒரு WHO கண்டுபிடிச்ச ஒரு தினம். வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கிற ஹெல்த் இஷ்யூஸ் அட்ரஸ் பண்ணுறதுக்கும் ஹெல்த் அவேர்னஸை ப்ரொமோட் பண்ணுறதுக்கும். ஸோ இந்த டைம் வேர்ல்டு ஓவர் என்ன கான்செப்ட் அப்படின்னா, விமன் கான்செப்ட் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க நியோனேட்டல் டெத்துக்காக. பட் இந்தியாவில் வந்து என்ன அப்படின்னா, இந்த சடன் கார்டியாக் டெத் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது சடனாக எந்த சிம்டமும் இல்லாமல் ஹார்ட் அட்டாக்னால இறக்கக்கூடிய சதவீதம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. யங் அடல்ட்ஸில் ஒரு நாலு புள்ளி அஞ்சு மில்லியன் இந்த வருஷம், போன வருஷம் மட்டும் இறந்திருக்கிறதா தகவல் வருது. நாலு புள்ளி அஞ்சு மில்லியனில் நாலு மில்லியன் பீப்புள் வந்து சிம்டமே இல்லாமல் இருந்திருக்குது. ஸோ இது வந்து ஒரு ப்ராப்பராக ஒரு ஹெல்த் செக்கப்போ ஒரு ஹெல்த் ஸ்க்ரீனிங்கோ பண்ணியிருந்தா இதில் அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் டெஃபினட்டாக இந்த இறப்புகளை தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு டேட்டா சொல்லுது. ஸோ அதனால இன்னைக்கு இங்கே ஏஜிஎஸ் ஹெல்த் கேரில் வந்து இந்த கான்செப்ட் ப்ரொமோட் பண்ணுறதுக்காக ஒரு வீக் லாங் ஒரு free mass health checkup program ஒரு யங் அடல்ட்ஸுக்கு, முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு வயது இருக்கிற யங் அடல்ட்ஸுக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவா மதிப்புள்ள பேக்கேஜ் வந்து கம்ப்ளீட்லி ஃப்ரீயாக பண்ணியிருக்குது. அதில் வந்து blood counts, kidney functions test, diabetes confirmation, H B A one C, எக்கோன்னு சொல்லக்கூடிய ஹார்ட் ஸ்கேன், அதாவது அதில் எக்கோவில் தான் ஹைப்பர் டென்ஷன், பிளட் ப்ரெஷரும் சில ஹார்ட் டிசீஸ் கன்ஃபார்ம் பண்ண முடியாது. அந்த மாதிரி எல்லா ஃபுல்லாக ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜாக இப்போ டிசைன் பண்ணி கொடுத்துருக்குது. ஸோ இது வந்து ஒரு வீக் லாங், முதல் நாளே ஃபோன் பண்ணி புக் பண்ணிட்டா டெய்லி ஐம்பது பேர்த்துக்கு அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்குது. ஸோ இதை யூட்டிலைஸ் பண்ணி நம்மக்கிட்டே பண்ண, அடிக்கடி சொல்கிறது தான், நம்மக்கிட்டே பண்ணலைனாலும் ஏதோ ஒரு பக்கம் வருஷத்துக்கு ஒரு டைம் முப்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க basic cardiac and diabetic screening பண்ணணும் அப்படிங்கிறதா ரிக்வஸ்ட்டு. ஸோ இந்த வேர்ல்டு ஹெல்த் டேல let us join hands, we'll put, அதாவது ஸ்க்ரீனிங்க்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஏர்லியர் ஸ்க்ரீன் பண்ணால் டெஃபினட்டாக மில்லியன் லைஃப் சேவ் பண்ண முடியும். லைஃப் சேவ் பண்ணுறது அப்படிங்கிறதோட குவாலிட்டி ஆஃப் லைஃப் அப்படின்னு ஒன்று இருக்குது, அதை வந்து என்ஹான்ஸ் பண்ண முடியும். நீங்கள் ஃபுல்லாக வாழ்க்கை ஃபுல்லாக சம்பாரிச்சு கடைசியில் போய் ஒரு டயாலிசிஸ் யூனிட்லேயோ ஒரு ஐசியூலேயோ போய் காசு கொடுத்து ஃபேமிலி இமோஷனல் ட்ராமா, ஃபினான்ஷியல் பேர்டனில் விடுறதோட ஒரு சிம்பிள் ஹெல்த் செக்அப் பண்ணி உங்கள் லைஃப் ஸ்டைல் மாடிஃபை பண்ணி அதுக்கான ஆக்ஷன் எடுத்தால் டெஃபினட்டாக we can all live a healthier life. Thank you once again. Happy World Health Day.